உங்களுக்கெல்லாம் தெரியும், நபி மொழி பிரபலமானது. யுஹ்ஷருன் நாசு ஹுஃபாத்தன் உராத்தன் குர்லன். மறுமை நாளில் மக்கள் எழுப்பப்படுகிற போது ஆடை இல்லாமல் எழுப்பப்படுவார்கள். மறுமை நாளில் அவரவர்கள் மண்ணறையிலே இருந்து திறந்த மேனியாக எழுப்பப்படுவோம் என்று வருகிறது. பதாக்கும் கமா தஊதுன். அதே போல எல்லாருடைய வாய்களிலும் ஒன்று திக்பிடித்தவர்களாக, பிரமை பிடித்தவர்களாக எதுவும் பேசாமல் இருப்பார்கள், அல்லது நப்சி நப்சி என்று தன்னை காப்பாற்றுகிற வார்த்தையை என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று பேசுவார்கள். எழுகிற போது தல்பியாவோடு எழுவது ஹாஜிகள் மட்டும்தான். ஹாஜிகளுக்கு இந்த ரெண்டு விஷயம் பெருமை. ஆடை இல்லாதவர்களிடையே எஹ்ராம் ஆடையோடு எழுப்பப்படுவது ஒரு பெருமை. வாய்களில் யார் வாயிலையும் வராத தல்பியா, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்கிற வார்த்தை ஹாஜி மட்டும் தான் சொல்லிக் கொண்டு எந்திரிப்பார். இந்த இரண்டும் எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு தந்தது. அந்த அடிப்படையில் இந்த உலகத்தின் சிறந்த மரணங்கள் ஹஜ்ஜினுடைய மரணங்கள். இதற்கு முன்பும் பல்வேறு அசம்பாவிதங்கள் ஹஜ்ஜினுடைய காலங்களில் நடைபெற்றது உண்டு. இந்த ஆண்டு பல்வேறு காரணங்களால் நிறைய மௌத்துகள் என்று சொல்ல வேண்டும். அதிகாரப்பூர்வமாக சவுதி அரசு 1300 சில்லறை பேர் இறந்து போய்விட்டார்கள், வெப்ப அலையால் இறந்து போனார்கள் என்று சொன்னாலும் உள்ளூர் மற்றும் உலக ஊடகங்கள் அது 1000 சில்லறை அல்ல, 1300 சில்லறை அல்ல, பல்லாயிரம் வரை மரணங்கள் இருக்கக்கூடும் என்று பல்வேறு மேற்கோள்களை காட்டி ஊடகங்கள் சொல்லுகிறார்கள். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு சுமார் 52 டிகிரி வெயிலை கரெக்டாக ஹஜ்ஜினுடைய காலத்தில் பிறை 8 இருந்து 12, 13 வரைக்குமான நேரத்தில் அவ்வளவு வெயில் அங்கே இருந்தது. இரண்டாவது, பல்வேறு நெரிசல்கள், அதற்கான காரணங்கள் இதற்கு முன்னாலே இருந்தது போல் முஅல்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்களிடம் ஒப்படைக்காமல் கம்பெனிகளிடம் ஹஜ் போன்றவற்றை ஒப்படைத்ததன் விளைவுகளையும் அங்கே மரணத்திற்கான, அதிக மரணத்திற்கான காரணங்களாக ஊடகங்கள் சொல்லுகிறது. மிக முக்கியமான மூன்றாவது ஒரு காரணம், ஹஜ்ஜின் அனுமதி இல்லாமலேயே நிறைய பேர் ஹஜ்ஜு செய்ய உள்ளே புகுந்து விட்டார்கள். அங்கிருக்கிற லோக்கல் மற்றும் பக்கத்து நாடுகளை சார்ந்தவர்கள், விசிட்டிங் விசாவிலே வந்தவர்கள் என்று எல்லாரும் போய் ஹாஜிகளுக்குள்ளே நுழைகிற போது மிகுந்த நெரிசலும் அதன் காரணமாக பல்வேறு விதமான இடையூறுகள். நிறைய ஹாஜிகளுக்கு உணவில்லை, நிறைய ஹாஜிகளுக்கு மினாவில் கூடாரத்தில் இடமில்லை, அவர்களுக்கு வாகனம் இல்லை. காரணம், அன்னாதரைஸ்டாக நிறைய பேர் உள்ளே வருகிற போது ஹஜ் அனுமதி பெற்றவர்களுக்கு பாதிக்கத்தானே செய்யும். நீங்கள் விருந்திலே 500 பேருக்கு சாப்பாடாக்குகிற போது அழையா விருந்தாளிகளாய் 200 பேர் சேர்ந்து 700 பேர் உள்ளே வந்தால் யாருக்காவது இல்லாமல் தானே போகும், யாருக்காவது பற்றாக்குறை வரத்தானே செய்யும். அனுமதி இல்லாமல் வந்தவர்களால் இந்த பெரிய இழப்புகள் ஏற்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது.
இதற்காக ஒட்டுமொத்தமாக இந்த மரணத்தை காரணம் காட்டி சவுதியையோ அதனுடைய நிர்வாகத்தையோ குளறுபடிகள் என்று சொல்லி மிக அதிகமாக குறை சொல்லவும் முடியாது. ஒரு மிகப்பெரிய லட்சக்கணக்கான ஜனத்திரள் கூடுகிற போது ஏற்படுகிற அசௌகரியங்கள் இயல்பு. ஒவ்வொரு தடவையும் ஏற்படுகிற போது சவுதி தன்னை புதுப்பித்துக் கொள்ளுகிறது அல்லது தகவமைத்துக் கொள்ளுகிறது. முன்னாலே மிகப்பெரிய மினாவிலே ஏற்பட்ட 97ல 97ல யாரோ ஒருவர் கேஸ் ஸ்டவ்வை பற்ற வைக்க பிடித்து கொண்ட மினாவின் கூடாரங்கள்ல ஒட்டுமொத்தமாக தீ பரவி பல நூற்றுக்கணக்கான உயிர்கள் இறந்த போது அடுத்த ஆண்டே தன்னை சுதாரித்துக் கொண்ட நிர்வாகம் தீப்பிடிக்காத டென்ட்டுகள் போட்டது, ஏசி கூரைகள் போட்டது, நவீன காலங்களுக்கு ஏற்ப மொபைல் போன்ற சார்ஜிங் வசதிகளோடு கூடிய தீப்பிடிக்காத மிக அற்புதமான கூடாரங்கள் வடிவமைத்து தரப்பட்டது. ஒவ்வொரு தடவையும் இழப்பு ஏற்படுகிற போது அதற்கு தோதுவாக தன்னை தகவமைத்துக் கொள்ளுகிறது. சமீபத்தில் ஸ்டாம்பிட் ஏற்பட்ட போது ஒரு 2015 அதற்கு முன்பெல்லாம் நெரிசலில் கல்லெறியும் ஜம்ரத்திலே நெரிசலிலே இறந்து போகிறார்கள் என்று தெரிந்தவுடன் ஜம்ரத்தின் ஒரு தூணை பெரிய ராட்சச தூணாக்கி பாலங்கள் அமைத்து கீழ் வழியாக கிரவுண்ட் புளோரிலே கல்லெறியுங்கள், முதல் புளோரிலே எரியுங்கள், இரண்டாவது புளோரிலே எரியுங்கள் என்று தளம் அமைத்து கொடுத்து நெரிசலை குறைத்ததன் மூலம் மரணத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடிந்தது. அப்படி ஒவ்வொரு ஆண்டும் சொல்ல போனால் ஹாஜிகளின் அசட்டைகளும் இதற்கு பின்னாலே ஒரு காரணம் என்பதை இந்த சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டும். போய் சவுதியில இறங்கிய நாள்ல இருந்து தொடர்ந்து மொபைல்ல மெசேஜ் வந்து கொண்டே இருந்தது. என்னன்னா லோக்கல் மெசேஜ், மிக கடுமையான வெப்பநிலை, தயாராக இருங்கள். இது முன்னாடியே வந்துருச்சு. ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தண்ணீர் கட்டாயம் குடித்துக் கொள்ளுங்கள், வந்து கொண்டே இருந்தது. மினாவுக்கு செல்லுகிற வரைக்கும் எல்லா மொபைல்களுக்கும் அந்த செய்தி வந்து கொண்டே இருந்தது. மிக முக்கியமாக ஒரு செய்தி வந்தது, லா ஹஜ்ஜ பிலா தஸ்ரீஹ், அனுமதி இல்லாமல் ஹஜ்ஜுக்குள்ளே வர வேண்டாம் வந்தது. யார் கேட்டது? கேட்காமல் உள்ளே போனவர்களால் ஏற்பட்ட பெரும் விபத்து என்று சொல்லுகிறார்கள்.